இப்படிப்பட்ட ஒரு பயணம் தேவையா? அற்ப பெண்ணுக்காக மார்க்கத்தை தூக்கி வீசுகிறான், உலக ஆதாயத்திற்காக வேண்டி மார்க்கத்தை தூக்கி வீசுகிறான், போதைகளுக்காக வேண்டி மார்க்கத்தை தூக்கி வீசுகிறான், பணத்துக்காக, உலக ஆசாபாசத்திற்காக, அற்ப சுகத்திற்காக இஸ்லாம் என்கிற உன்னதமான அந்த மார்க்கத்தை, இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், இஸ்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்று அல்லாஹ் சொல்கிறான். தூதர் வந்து அறிமுகம் செய்த மார்க்கம் அல்ல. என்றைக்கு இந்த பூமியில் ஆதம் நபி முதல் மனிதராக, முதல் நபியாக அல்லாஹ்வால் இந்த பூமிக்கு இறக்கப்பட்டார்களோ அன்றிலிருந்து துவங்கியதுதான் இஸ்லாம். இறைவன் மனிதர்களுக்கு வழிகாட்டி நெறியாக அனுப்பப்பட்ட மார்க்கம் இஸ்லாம். அறுநூத்தி முப்பது கோடி மக்கள் இந்த உலகத்திலே இருந்தும் இஸ்லாத்திற்குரியவர்களாக, நேர்வழிக்குரியவர்களாக, மார்க்கத்திற்குரியவர்களாக அல்லாஹ் நம்மை தேர்வு செய்திருந்தும் கூட பெண்ணுக்காக அந்த மார்க்கத்தை தூக்கி வீசுகிறான், ஆணுக்காக பெண் அந்த மார்க்கத்தை தூக்கி வீசுகிறான். போதைக்காக, விபச்சாரத்திற்காக, ஆபாசத்திற்காக, அசிங்கத்திற்காக மார்க்கத்தை தூக்கி வீசிவிட்டு அதே நிலையில் மரணித்தால் உலாயிக அலைஹிம் லஅனத்துல்லாஹி வல் மலாயிகத்தி வன்னாசி அஜ்மஈன். அல்லாஹ்வுடைய சாபத்தோடு அவனுக்கு அந்த விடை வரும் பயணம், வானவர்களுடைய சாபத்தோடு விடை வரும் பயணம். நல்லடியார்கள் எல்லாம் அவனை சபிப்பார்கள். அநியாயக்காரன், அல்லாஹ் படைத்த இந்த பூமியில் அவனுக்கு இணை துணைகளை ஏற்படுத்தியவன், அல்லாஹ் இந்த மார்க்கத்தை கொடுத்து அந்த மார்க்கத்தை அற்ப சுகத்திற்காக வேண்டி தூக்கி வீசிய அநியாயக்காரன் இவன். இவனுக்கு சாபம் உண்டாகட்டும் என்று சொல்லி சாபத்தோடு அழைக்கப்படுகிற பயணம் துனியாவிலிருந்து அழைக்கப்படுகிற பயணம்.